Hi friends, வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது என்னன்னு பாருங்கள். நாட்டு கோழிங்க. இது இந்த நாட்டுக்கோழி முழு கோழி அப்படியே உரித்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்ததுங்க. இன்றைக்கி செட்டிநாடு ஸ்டைல் நாட்டுக்கோழி கறி குழம்பு நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஒரு பத்து தடவை நல்லா கழுவிக்கணுங்க. நல்லா அந்த பிளட் அந்த ரெட் கலர் வராத அளவுக்கு நம்ம கழுவி எடுத்துக்கணும்.
வந்தாவா நல்லா சுட்டு தான் இப்போ க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க.
கடையிலேயே என்ன செய்வாங்க, மஞ்சத்தூள்லாம் தடவி அந்த காலில் முடியெல்லாம் இல்லாமல் சுட்டு நல்லா ஸ்கின் அவுட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம். நம்ம இப்போ தான் இது வாங்கியிருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாட்டுக்கோழி இங்கே இங்கே வந்து நாட்டுக்கோழி வாங்கினதில்ல, பார்க்கலாம் எப்படி.
இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்து நிறைய தடவை இது மாதிரி கழுவி அந்த பிளட்டெல்லாம் போகிற வரைக்கும் கழுவி எடுத்துக்கணுங்க.
எங்கோ ஆ ஆ விட்றேன் விட்றேன் விட்றேன்.
அந்த வேலையை தான் நான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இதை கழுவி எடுத்துக்கிட்டு இதை வந்து நம்ம செட்டிநாடு ஸ்டைலில் வைக்கலாம் அப்படின்னா எப்படி வைக்கலாம், என்னென்ன தேவை அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு பாருங்கள், நல்லா கழுவி எடுத்துட்டேன். கழுவி எடுத்துகிட்டு குக்கரில் இது வந்து கொஞ்சம் மட்டன் மாதிரி வேகும். நம்ம ஆர்டினரி பிராய்லர் கோழி மாதிரி இல்லை, இது மட்டன் மாதிரி வேகும். அதனால் இது நல்லா கழுவி எடுத்து போட்டுட்டு இது கூட நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போயே நம்ம உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இவ்வளோதாங்க நான் இதில் போட்டுக்கிறேன். பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டேன். தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தண்ணி கொஞ்சம் தாராளமாக தண்ணி வச்சு முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நல்லா இதுக்கு எத்தனை விசில்னால் ஒரு பதினஞ்சு விசில் விட்டேங்க நான். அப்போ தான் நல்லா வெந்திருந்துச்சு இது. ஒரு பத்து விசில் விட்டுட்டு கூட நான் எடுத்து பார்த்தேன். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி ஒரு அஞ்சாறு விசில் விட்டு தான் நான் இது இறக்குனேன். அது மாதிரி இந்த நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வேகும். மட்டன் வேக வைக்கிற மாதிரியே இதை நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம எல்லாம் செய்கிறதெல்லாம் செய்யணும் நம்ம. இப்போ அதே மாதிரி இதை மூடி வச்சு விசில் போட்டு வச்சிடலாம் ஸ்டவ்வில். இப்போ எல்லாம் போட்டாச்சு. மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வச்சிடலாம் ஸ்டவ்வில். ஒரு பதினஞ்சு விசில் வரட்டும். அந்த அளவுக்கு நான் வச்சேன். அப்போ தான் வந்து அந்த எலும்புலேருந்து ஃப்ளஷ்ஷு வந்து அப்படியே நல்லா ஈஸியாக வந்துச்சு. இப்போ அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா பாருங்கள், வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கப்பு உரித்து வச்சுக்கிட்டேன். சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் பூண்டும் ஒரு கப்பு. நான் இது வந்து கொஞ்சம் சின்ன கப்பில் காமிக்கிறேன், இன்னொரு கப்பும் உரித்து வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் அரைச்சிருவேன், கொஞ்சம் வதக்கிறதுல போடுறது. இது பட்டை மசாலா நம்ம தாளிக்கிறதுக்கு ஆஸ் யூஷுவல் நீங்கள் என்னென்ன போடுவீங்க, பட்டை, லவங்கம், ஏலக்காய், இந்த வந்து கடல் பாசி அது எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள். இதில் வந்து என்னென்னா கொஞ்சம் கசகசாவும் ஒரு பத்து கேஷ்யூ நட்டும் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு வச்சுருக்கேன். அது அரைக்கும்போது சேர்த்து அரைச்சிக்கலான்னு. அப்புறம் மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், அப்புறம் மிளகா, மல்லி, மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம். இந்த கப்லேயும் பூண்டு தாங்க உரித்து வச்சுருக்கேன். பாருங்கள், மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா எடுத்துக்கலாம், மல்லி எடுத்துக்கணும், மஞ்சத்தூள். நீங்கள் மிளகாவை கம்மி பண்ணிவிட்டு மிளகு நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் மூணு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இந்த கோழி குழம்புக்கே மிளகு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம எண்ணெய் சட்டி போட்டு ஒன்று ஒன்றா வறுத்துக்கணும். இந்த மிளகா, மல்லி, மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், இந்த ஸ்பைசி ஐட்டம்லாம் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அப்புறம் வந்து இந்த கடல் பாசி, இது எல்லாமே நம்ம வறுத்துக்கணுங்க. இப்போ நான் அதை தான் செய்ய போகிறேன். ஒன்று ஒன்றா வறுத்துக்க போகிறேன் நான். அதை வறுத்துட்டு அரைக்கணும் நம்ம. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இந்த மிளகா தான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் நான். மிளகா வந்து கொஞ்சம் மிளகா கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, மிளகு வந்து ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். அது வந்து ரொம்ப சுவையவும் கொடுக்கும், உடம்புக்கும் நல்லது. அது கோழி குழம்புல மிளகு அரைச்சி போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ருசியாக இருக்கும். இப்போ இந்த மிளகா போட்டுட்டேன். அதே மாதிரி ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும் மல்லி, கொத்தமல்லி, தனியாக சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அது, அதையும் போட்டுட்டேன். இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்து நம்ம வறுத்துக்க வேண்டியதாங்க எண்ணெய் சட்டியில். அதுதான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், அடுத்து அதையும் போட்டுக்க வேண்டியதான். இந்த பட்டை மசாலா, கடல் பாசி அதையும் எடுத்து போட்டுக்கணும். பாருங்கள், இந்த வறுக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்து போட்டுக்கணும். கசகசா, இந்த முந்திரி பருப்பு வந்து ஊற வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம அரைக்கும்போது அதையும் போட்டு சேர்த்து போட்டு அரைச்சிடணும். நல்லா டேஸ்டியாக இருக்கும் குழம்பு, கொஞ்சம் திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது மிளகு ஜீரகம் தான் போட்டுக்கிறேன். அந்த பெருஞ்சீரகம் வச்சு எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அது நம்ம ஜீரகம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு, பெருஞ்சீரகம் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு, மிளகு கொஞ்சம் ரெண்டு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் இந்த பட்டை, உங்களுக்கு ஏலக்காய் வந்து ஒரு ரெண்டு போட்டால் போதும். அதில் வந்து கொஞ்சம் நிறையாவே இருந்துச்சு, அதான் எடுத்துட்டேன். ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலஞ்சு பட்டை போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த கடல் பாசி கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். நீங்கள் ஸ்டார் அனைஸ் இருந்தால் கூட ஸ்டார் அனைஸ் போட்டுக்கலாம், இந்த மராத்தி முக்கு போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு எல்லாம் வறுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிட்டாலே போதும், ஒரு ஒரு பீஸ் போட்டாலே போதும், நல்லாயிருக்கும். நல்லா வறுத்து அரைக்கும்போது நல்லா மசாலா வாசனையோடு செம்மையாக இருக்குங்க அது. இது எல்லாமே இப்போ வறுக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு தட்டில் வந்து நம்ம கொட்டி ஆற வச்சுக்கலாம்.
பாருங்கள், இப்போ இது எல்லாமே ஓரளவு வறுத்தாச்சு. ரொம்ப அப்படியே இதாகணும்னு இல்லை, ஓரளவு வறுத்தாலே போதும். அப்படியே அந்த மிளகாலாம் கலர் மாறக்கூடாது, அதே மாதிரி வறுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே வறுபட்டுடுச்சு. இதை இப்போ ஆற வச்சுட்டு அதுக்கடுத்து என்ன செய்யணும், இந்த வெங்காயம் தக்காளி, சின்ன வெங்காயம் இருக்குது பாருங்கள், அது முக்கியம். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிட்டு அது கூடயே பூண்டு நல்லா ஒரு கப்பு பூண்டு தட்டில் ஆறட்டும் தான் அதை வச்சுருக்கிறேன் வறுத்ததெல்லாம். இப்போ சின்ன வெங்காயமும் ஒரு கப்பு பூண்டும் போட்டு நல்லா அதை வதக்கிக்கலாம். அதுவும் அரைக்கிறதுல சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோம். பாருங்கள், இது வந்து நல்ல இன்னும் சுவையை கொடுக்கும். இது பெரிய வெங்காயமும் நான் அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அது கூட கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் வந்து நம்ம தாளிக்கிறதுல போட்டுக்கலாம், கொஞ்சம் இதில் கூட சேர்த்துக்கலாம். இதில் இது கூட வந்து நல்லா ஒரு கப்பு பூண்டு வச்சுருந்தேன், ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன் வதக்கிறதுக்கு. வெங்காயம் வதக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை நீங்கள் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு கப் பூண்டு போட்டு, பூண்டு எவ்வளோ சேர்த்துக்கிறோமோ அது கூட ரொம்ப நல்லது, உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுலேயே வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மூணு கத்து கருவேப்பிலை இருக்குது பாருங்கள், அதை உருவி போட்டுக்கலாம். உருவி போட்டு அரைச்சிக்கலாம். எல்லாமே இந்த அரைக்கிற ஐட்டத்தில் எப்போதுமே நீங்கள் ஒரு ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிள்ளையை சேர்த்து போட்டு அரைக்க மறந்துடாதீங்க, ரொம்ப நல்லது அது. இப்போ இதை நல்லா வதக்கிட்டு இதையும் அதில் ஆற வச்சுக்கலாம். கொஞ்சம் பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலான்ட்டு போடுறேன். பாருங்கள், சின்ன வெங்காயம் போடும்போதே நல்ல ருசியாக இருக்கும் இந்த கோழி குழம்பு. பாருங்கள், இது வதக்கிக்கிட்டு இருக்கிறேன். இது கொஞ்சம் ஓரளவுக்கு அது வதங்கிட்டோன்னே எடுத்து அது கூடயே கொட்டி ஆற வச்சிடலாம். நம்ம இந்த மசாலா வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது இந்த வெங்காயம் பூண்டு கருவேப்பிலை. இப்போ கொஞ்சம் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துக்கிறேன் நான், வேறு ஒன்றும் இல்லை. பல்லாரி வெங்காயம் தாளிச்சிட்டு வதக்கிறதுக்காக வச்சிரு தாளிக்கிறதுக்கு வச்சுருந்த பெ பெரிய வெங்காயம் தான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன், அவ்வளோதான். இப்போ இந்த வெங்காயம் இதுலேயே கொஞ்சம் தக்காளியும் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து போட்டு வதக்கிட்டு அரைச்சிக்கலாம் நம்ம. அதுதான் கொஞ்சம் செய்கிறேன் நான். பாதி தக்காளி நம்ம தாளிக்கும் போது போட்டுக்கலாம், பாதி தக்காளி வந்து நம்ம அரைக்கும் போது போட்டுக்கிறதுக்கு. நான் எப்படியும் ஒரு நாலஞ்சு தக்காளி அரிஞ்சேன் நான். ஒரு ரெண்டு தக்காளி வந்து தாளிக்கும் போது வதக்கிக்கலாம். இது வந்து மஞ்சத்தூளும் அதிலே போட்டுட்டேன், எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த மஞ்சத்தூளும் இதிலே போட்டால் கொஞ்சம் நல்லா வதங்கிடும் அது. அதனால் அதையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பில்லை, கொஞ்சம் பெரிய வெங்காயம், தக்காளி எல்லாமே போட்டு வதக்கியாச்சு. இப்போ அதை வந்து பாருங்கள், இது எல்லாம் அரைச்சது தான். இப்போ அரைச்சதில் நம்ம என்னென்ன சேர்த்து அரைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஒரு ரீகேப் காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே என்னென்ன சேர்த்தோன்னு இந்த பேஸ்ட்டில் என்னென்ன சேர்த்தோம் அப்படின்றத ரீகேப் உங்களுக்கு பாருங்கள். வதக்குன வெங்காயம்லாம் இருக்குது. இப்போ உங்கள்கிட்ட இதை தனித்தனியாகவே எடுத்து காமிக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டுலேருந்து எடுத்து உங்களுக்கு காமிக்க போகிறேன் பாருங்கள். இது வந்து நான் ஃபஸ்ட்டு போட்டது பேஸ்ட்டாக அரைச்சது போட்டது. இப்போ இதில் என்னென்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு, பாருங்கள் எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தனித்தனியாக வருது. இந்த வதக்கி வச்சுருந்தது பாருங்கள். அதுக்கப்புறம் இதில் என்ன இருக்குதுன்னு கசகசாவும் அந்த முந்திரியும் ஊற வச்சு வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதுவும் நான் இதிலே தான் போட்டு சேர்த்து அரைச்சேன். அதுவும் இதில் இருக்கும். அதையும் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். இப்போ அந்த கசகசாவும் முந்திரியும் வந்துருச்சுங்களா. இந்த பேஸ்ட்டில் இதுவும் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பவுடரில் என்னென்ன இருந்துச்சு, நம்ம வறுத்தோம் இல்லையா ஃபஸ்ட்டு, மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகா, மல்லி வந்துருச்சு பாருங்கள். தனியாக எல்லாமே நம்ம ஆற வச்சுருந்தோம். மிளகா, மல்லி, ஜீரகம், பெருஞ்சீரகம், பட்டை அதெல்லாம் வந்துருச்சு. இப்போ இந்த பேஸ்ட்டில் என்னென்ன சேர்த்துருந்தேன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தனித்தனியாகவே எடுத்து காமிச்சிட்டேன். இப்போ இந்த பேஸ்ட்டு தான் ரொம்ப முக்கியம். இந்த நாட்டுக்கோழி செட்டிநாடு ஸ்டைல் நாட்டுக்கோழி கறி குழம்புக்கு என்னென்ன சேர்த்து அரைச்சேன் அந்த பேஸ்ட்டுலன்றதை உங்களுக்கு தனித்தனியாக காமிச்சிட்டேன். இப்போ அந்த பேஸ்ட்டு தான் இப்போ அரைச்சி வச்சுருக்கிறேன் நான். இப்போ நம்ம எண்ணெய் சட்டி போட்டுக்கலாம். எண்ணெய் சட்டி போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ குழம்புக்கு தாளிச்சிக்கலாம் பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்கு வதக்கினது தான் இது. இதெல்லாம் சேர்த்து தான் நான் இப்போ பேஸ்ட்டாக அரைச்சி வச்சாச்சு. இதுக்கடுத்து நம்ம குழம்புக்கு தாளிக்கிறதுக்காக வேண்டி என்னென்ன செய்யலான்றதை பார்க்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம மீதி எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாமே இதில் வதக்கிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சுக்கிட்டேன். தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் பெருஞ்சீரகம், அப்புறம் ஒரு கப்பு பூண்டு எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதையும் நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கின உடனே கொஞ்சம் இதுக்காகவே நம்ம கருவேப்பிலை ஒரு நாலு உருவி போட்டுக்கிட்டேன். பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் வதங்கின உடனே வெங்காயம் தக்காளியும் போட்டு வதக்கிக்கலாம்.
இது வந்து பல்லாரி வெங்காயம் தான், பெரிய வெங்காயம் தான், கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருந்தது. பாதி வந்து அரைக்கிறதுக்கு போட்டுட்டேன் இல்லைங்களா, மீதி பாதி வச்சுருந்தேன். அது போட்டுட்டு தக்காளியும் இருக்குது. எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அந்த குக்கரில் பாருங்கள், ஒரு பதினஞ்சு சவுண்டு விட்டேன்னு சொன்னேன். கொஞ்சம் கொத்தமல்லியும் கட் பண்ணி போட்டு அதையும் நான் நல்லா வதக்கிக்கிறேன். அது குக்கரில் ஒரு பதினஞ்சு சவுண்டு விட்டு நல்லா அந்த சிக்கன் வந்து நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டேன் அதில், அதையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இதை நல்லா வதக்கிட்டு குக்கரில் ஸ்ட்ரீம் போயிடுச்சுன்னா திறந்துட்டு அதை வந்து இந்த ஸ்டவ்வில் மாற்றிக்கலாம். நம்ம மாற்றிட்டு இந்த வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் வதங்க வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது அப்படியே நம்ம அந்த பாருங்கள், இதில் நல்லா வந்துருச்சு, சூப்பராக வந்துருச்சு சிக்கனு. இப்போ அதுலேயே இதையும் போட்டுடலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ இதில் வந்து நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்க்கணும் அப்படின்ற அந்த அவசியமே கிடையாது. நம்ம அதை இப்போ அரைச்சி வச்சுருக்கிற ம அந்த பேஸ்ட்டை தான் நான் போடுறேன். இப்போ நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை தான் போடுறேன். அதை போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கார உப்பு வந்து நம்ம வந்து சிக்கன்லேயே போட்டுட்டேன். அதனால் உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டால் நீங்கள் டேஸ்ட்டு பண்ணிவிட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. பத்தலைன்னா உப்பு கொஞ்சம் போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிச்சுட்டா இந்த காரசாரம் எல்லாம் சிக்கனில் நல்லா சூப்பராக ஏறிடுங்க. நல்லா இந்த செட்டிநாடு ஸ்டைல் நாட்டுக்கோழி குழம்பு வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்படியே அந்த மனம் வந்து தெருவே மணக்கும், அப்படி இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம பிராய்லர் கோழியை விட இது வந்து கொஞ்சம் வேக வச்சுக்கணும். மட்டன் வேக வைக்கிற மாதிரி வேக வைக்கணும். அதுதான் எக்ஸ்ட்ரா ஒர்க்கு. மற்றபடி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நாட்டுக்கோழி செட்டிநாடு ஸ்டைல் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். உங்களுக்கு அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா Kuzhali Kitchen சேனலை லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய லைக் கொடுங்க. அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டே வரும். பாருங்கள், சுட சுட சாப்பாடு போட்டு இந்த சிக்கன் குழம்பு போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆனால் இந்த சிக்கன் குழம்பு நீங்கள் சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இது போல் ஒரு நல்ல சுவையோடு நம்ம மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நல்லதை உண்போம், நலமுடன் வாழ்வோம். நம் சுவை நம் கையில்.
சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் இன்னொரு சுவையோடு நாம் அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திக்கலாம் நண்பர்களே. இவங்க என்னுடைய மாமியார், என்னுடைய அத்தையும் இன்றைக்கி நாட்டுக்கோழி கறி குழம்பு சாப்பிட்றாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க வளமுடன். நன்றி. உங்களுக்கும் இது பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன்.